Thank you. நாங்கள் ஆக்சுவலாக ஷார்ட் ஃப்ளிக்ஸ் இந்த ஸ்டார்ட் பண்ணதே இந்த மாதிரி நியூ ஐடியாஸ்க்கு அண்டு நியூ ஜென் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்குலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த பிளாட்ஃபார்மே ஆரம்பித்தோம். நானும் ஒரு செந்தில்குமார் ரெண்டு பேரும் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப thanks. Keep supporting. Thank you.
Ketta Vaartai கேட்ட வார்த்தை. இந்த படத்தை பார்க்க வந்த உங்கள் அத்தனை அன்பு உள்ளங்களை அன்போடு வரவேற்று, இந்த படத்தை நடித்த பிறகு இது நான் ஆறாவது தடவை பார்க்குறேன். ஆனால் அந்த ஆறு தடவையும் இல்லாத ஒரு ரிசல்ட் வந்து இப்போ இந்த தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள்லாம் பயங்கரமாக கைத்தட்டி ரசித்து பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இயக்குனர் என்ன நினச்சி அதை எடுத்தாங்களோ அதனுடைய அந்த ஃபீலை வந்து என் பக்கத்தில் கொட்டாச்சிலாம் பயங்கரமாக விழுந்து கீழே தான் விழலணும் அப்படி அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணி ரசித்தாங்க. உங்கள் அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் நன்றி. இதை வெளியிட்ட நம்ம ஷார்ட் ஃப்ளிக்ஸ் அவங்க உங்கள் நிறுவனத்திற்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். அதே போல் இயக்குனர் அஸ்வினி அவர்கள் ஆமாம், இங்கேருந்து ஆரம்பித்து இனிமேல் தான் இவருடைய ஓட்டப்பந்தயம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் அது பெரிய திரைகளில் நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. ஆமாம், அநேகமாக இதே படத்தை பெரிய படமாக எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இல்லையோ இல்லை. அதனால் தொடர்ந்து இது போன்ற ஒரு இது போன்றனா இது இந்த மாதிரி இல்லை, இது ஒரு உதாரணம். இன்னும் நல்ல தரமான திறமையான கலைஞர்களை கொண்டு தரமான கதைகளை அவங்க நம்ம தமிழ் சினிமாவுக்கு தரணும். அதுக்காக அட்வான்ஸ் அவங்களுக்கு கணவன் மனைவி இருவருக்கும், தம்பி யோள் அவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அப்புறம் முக்கியமாக நம்ம ஹீரோ பல பயங்கரமான திறமைக்கு சொந்தக்காரர். அவர் நடிச்சிட்டு முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணார். அண்ணாச்சி டப்பிங் கூப்பிட்றாங்க, நான் எப்படி பேசன்னு தெரியலையே அப்படின்னாப்புல. அண்ணே நம்மளாம் நடிகர்கள் தான், நம்ம டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நடிக்கிறது தான் ஒரு நடிகருடைய வேலை, அதை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இல்லைண்ணே, இதெல்லாம் நான் எப்படி போய் வெளியே சொல்லுவேன், இது பார்த்துட்டு மக்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்தார். இருக்கும் இந்த படத்தை பற்றிய கருத்துக்கள் ஆமாம் கொஞ்சம் விமர்சனப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போகிற ஆட்களும் இருப்பாங்க. ஆனால் அந்த கதையினுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னா அதை கடைசியாக நம்ம எழுத்து மூலமாக சொல்லியிருக்கோம். வார்த்தைகளை வந்து கவனமாக பயன்படுத்தணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுங்கிற மாதிரி. ஆமாம், அதற்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த கதை. இதை ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், இந்த வந்து வாழ்த்திய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா ப்ரெஸ் என அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இது கருத்து முன்ன பின்ன இருக்கலாம். முதல்ல அது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணது தான், சில ஹியூமருக்காக பண்ணது. கருத்து மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம செய்யும் செயல் வந்து நமக்கு மட்டுமே சரியாக இருக்கக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களுக்கு எதிராளிகளுக்கு சரியாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம சாரி கேட்குறது தான் நியாயமான விஷயம். அது ஒரு எத்திக்ஸ். அதில் முதல்ல சாரி கேட்டுட்டு தொடங்குறேன். இது வந்து இப்போ முதல்ல இந்த படத்தை ஓடிடி தளத்தில் வந்து ரிலீஸ் பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். ஏன்னா நீங்கள் அதை ஓப்பனாக சொன்னீங்க, இந்த மாதிரி நான் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ நல்ல வேறு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு இந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கு அண்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கான காரணமாக இருந்த விஜய் சார் எங்கே இருக்காங்க? Madam sir, thank you sir, thank you sir, உங்களுடைய ஹெல்ப் ரொம்ப நன்றி சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஸ்வினி மேடம் வந்து ஒரு காரில் போயிட்டு போது ஃபோன் அடித்தாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்குது, நான் சொல்லவா ஃபோன்லேயே சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஃபோனில் சொன்னோன்னே கேட்டே இருக்கேன். சரி, ஒரு ஃபீமேல் பேசுகிறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், பொண்ணு பேசும்போது என்னதான் இருந்தாலும் ஒரு மேல் டு மேல் பேசும்போது கூட கொஞ்சம் முன்ன பின்ன வார்த்தையில் விட்டுருவோம். ஆனால் ஒரு ஃபீமேல்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக பேசுவோம்ல, அது நான் வந்து ரொம்ப கவனமாக சொல்லுங்க ஜி சொல்லுங்க ஜி அப்படின்னேன். ஃபஸ்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை வந்துச்சு. டக்குன்னு ஜி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, என்ன ஜி இல்லை நீங்கள் இல்லை அதை எப்படி சொன்னாங்கன்னா, இந்த வரம்லாம் சொல்லவே இல்லை. எடுத்தோடனே ஒரு பொண்ணு வர்றா, மோதுறீங்க, அவள் லவ்வை சொல்லுவாள். ஒரு 3-4 வருஷமாக ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவள் லவ் பண்ணதை ஓகே பண்ணிவிட்டு ஓகே பண்ணும்போது அடி தேவையா அப்படிங்கிற மாதிரி இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆடி அப்படின்னா மூஞ்சில் முடிக்காது அப்படின்னா அப்போ எங்கே முடிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்போ சொல்லக்கூடாது சாரி. அப்போ அப்படி சொன்னோடனே டக்குன்னு எனக்கு அந்த வரம்லாம் சொன்னாமல் சொன்னதுக்காக டக்குன்னு ஜி நீங்கள் இப்போ இது சும்மா பேசும்போது பேச்சுவாக்கில் சொன்னீங்களா இல்லை நிஜமாவே சொல்றீங்களா ஜி அப்படின்னு. இல்லை இல்லை நிஜமாக தான் அப்படின்னாங்க. ஐயோ ஒரு நிமிஷம் தம்பி காரை ஓரமாக நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டு அப்புறம் கதையை நீங்கள் வந்து ஆஃபே ஓப்பனிங் சொல்லாதீங்க, ஏன்னா ஃபஸ்ட் ஆஃபே ஓப்பனிங் தான் கதை இருந்துச்சு. அதை வந்து நான் வந்து இல்லை ஜி இப்போ நீங்கள் கதையாக சொல்லுங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அஸ்வினி வந்து கதையாக சொன்னாங்க. சொன்ன பிறகு ஓகே அப்பா ஒரு மாதிரி டீயே சாப்பிட்டு அப்புறம் பேசுவோம்னு சொல்லிட்டு கடையில் இறங்கி டீயை சாப்பிட்டு எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு, இந்த இடத்துக்குள்ள இருக்கேன் அப்படின்னாங்க. வாங்க அப்படின்னா அஸ்வினிஜி உட்காங்க. அப்புறம் மணிவண்ணன் அவருடைய ஹஸ்பண்ட் மணிவண்ணன் இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து பேசிவிட்டு சரி இருந்தாலும் இருக்கட்டும் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் நண்பர் சர்வன் அவன்கிட்ட என்னுடைய கோ டைரக்டர் அவர்கிட்ட போயிட்டு பேசி ஒரு ஃபார்மு கொண்டு வந்து ஓரளவுக்கு இதை பண்ணோம். அதுக்கு ரொம்ப நன்றி அஸ்வின்ஜி அண்டு அஸ்வினி, ரொம்ப நன்றி. அண்டு மணிவண்ணன் சார் ரொம்ப நன்றி. அடுத்து இந்த கேமராமேன்லாம் அன்றைக்கி காணா ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. டக்கு டக்குன்னு நான் ஒரு நன்றியை சொல்லிடுறேன். முக்கியமாக இமான் அண்ணாச்சிக்கு முன்னாடி அவங்க ஒரு ஹீரோயின் சொல்லிட்டு வரேன். ஏன்னா அவங்க ஒரு அன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. கரெக்டாக ஷூட்டிங் அன்றைக்கி நான் தான் லீடுன்னு சொல்லிட்டாங்க. அதுவே ரொம்ப மகிழ்ச்சி. பரவாயில்ல, ஒரு காமெடி இப்படி பண்ணிட்டு ஒரு லீடாக பண்ணுறோமே, ஒரு டைரக்டருங்கிற இடத்துலேருந்து ஒரு காமெடி நான் மாதிரி அடுத்து ஒரு லீடாக பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட போய் உட்காந்துருக்கேன். வந்தோடனே இப்போ ஹீரோயின் வர்றாங்க. இவங்க தான் நம்ம பவித்ரா. அவங்க தெரியும் ஆல்ரெடி பயங்கரமாக நிரூபித்தவங்க நடிச்சு.
ஓகே இவங்க தான் ஹீரோயின் சொன்னோன்னா ஓகே சூப்பருங்க தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கேன். ஒரு 10 மணி இருக்கும். அவங்க வந்து போயிட்டு மேக்கப் ரூம் போயிட்டு போன பிறகு திரும்ப பரபரப்பு இருந்துச்சு. உடனே நான் கேட்டேன், என்னங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நடிக்கிறோன்னு சொல்கிறாங்க, அதான் பிரச்சனைங்க அப்படின்னா. ஏன் என்னாச்சு அப்படின்னு. அவங்க என்னென்னா அந்த மேக்கப் ரூமில் போயிருக்கும்போது கதவோ ஏதோ ஒரு ஒரு இது சேரோ என்னமோ இருந்திருக்கு, மேக்கப் சேரு. அதில் ஏதோ கம்பி நீட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த மேக்கப் சேரில் கம்பி இதை ஏதோ காலை வச்சு இழுத்துருக்காங்க. டப்புன்னு காலில் வந்து ஒரு பெரிய காயம் கீறிடுச்சு. அப்படியே நரம்பு கட்டாகிற லெவலுக்கு. கட்டானா எப்படின்னா நீங்கள் நான் உண்மையிலேயே ஒரு ஒரு நம்ம ஒரு இலை அளவுன்னு வச்சுங்களேன், ஒரு இலை சாப்பிட்ற இலை அளவில் புல் ரத்தம். அந்த ரத்தத்துக்கு நடுவில் காலை வச்சு நிற்கிறாங்க. இவங்க வந்தால் தான் ஷார்ட் எடுக்க முடியும். அந்த ததசா ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற ஷாட்டு வேறு. நான் அப்படியே பார்த்தேன், முடிஞ்சு போச்சு கதை. சரி ஓகே, சென்டிமெண்ட்டாக நல்லா இல்லை, அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம், இதை இன்னொரு நாள் கூட எடுத்துக்கலாம்னு சொல்லிடுவாங்க. நான் அப்போ பவி அவங்கள பார்த்துட்டு டக்கு டக்குன்னு போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கட்டுக்கிட்டுலாம் போட்டு பெரிய கட்டோடு இருந்தாங்க. நான் நினச்சேன் அப்படியே கட்டை போட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். மறுபடியும் கார் மறுபடியும் வந்து ஷூட்டிங்ஸ் படிக்க வந்தாங்க. என்னங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் நடிக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே அஸ்வினியிலேருந்து மணிவண்ணனிலிருந்து எல்லாருமே வந்து இல்லை வேணாம் சொன்னால் கேளு, உனக்கு இப்போ தான் கட்டாயிருக்கு, இப்போ உனக்கு இவ்வளோ வலியோட இருப்ப, கட்டு வேற போட்டிருக்க, நீ நடந்து வரணும், ஒரு நீ வந்து மிஸ் ஆகணும், ஒரு பிடிக்கணும், டைலாக் பேசணும், இவ்வளோ இருக்குது, நீ அவனை அடிக்கணும், இப்படி ஃபிசிக்கலாகவும் நீ பண்ண வேண்டியிருக்குப்பா, வேணாம்ப்பா அப்படின்னா. இல்லை இல்லை வந்துட்டேன், கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thanks Pavithra, ரொம்ப thanks. அந்த அந்த ஒரு ஒரு டெடிக்கேஷன், அந்த ஒரு உழைப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பவி. நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் ரொம்ப இருக்குது, ரொம்ப தூரத்துக்கு போயிடுவீங்க. அது அது உங்களை காப்பாற்றும், இந்த கலை காப்பாற்றும். இந்த ஒன்றுமே இல்லாமல் வந்த ஆள் பலமும் பணபலமும் எந்த பலமும் இல்லாத வந்த நானே இங்கே இருக்கும்போது நீங்கள் வந்து பெரிய லெவலில் வருவீங்க. Thanks Pavi. And Imman Annachi அந்த கோட் சூட்லாம் போட்டோம்னா கடவுளுக்கு வெள்ளை கலர் போட்டோடனே அவர் என்ன வழக்கமாக கலர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் காஸ்டியூம் அதிகமாக எடுத்திருந்தாங்க அஸ்வினி. நல்லா பக்காவாக எல்லாம் ஒயிட் ஷூலாம் போட்டுக்கிட்டு அப்படி வந்து நின்றாப்புல ஜம்முன்னு வாங்க அப்படின்னு அப்படி அவருடைய ஒத்துழைப்பாக இருக்கட்டும். பேசும்போது ஒரு நடுவில் ஒன்று சொன்னார், அஸ்வினி வந்து டக்குன்னு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. என்னென்னா நான் கெட்ட வார்த்தையில் சொல்லுவேன்ல, உடனே அவரு டேய் அந்த நானும் பார்த்துட்டு இருக்கேன், பொழந்துருவேன் பொழந்து அப்படின்னு நானும் ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுவான்னாரு. ஐயோ கண்டென்ட்டே தப்பாக இருந்தலைவா, நீ கடவுள், அதனால் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தோம். அந்த அளவுக்கு வந்து நின்று இன்றைக்கி மேடை வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இமான் அண்ணாச்சி.
உண்மையிலே வந்து டைரக்டர் மணிகண்டன் அஸ்வினுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஒரு எக்ஸ்ட்ரானரி நல்லா இந்த இடத்துல தான் சிரிப்பு வரும், இந்த இடத்துல இப்படி தான் ஷார்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அது இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்போ கூட நான் கூட சமீபத்தில் ஒரு படம் ரிவால்வர் ரிட்டான்னு ஒரு படம் பண்ணேன். அதில் என் கேரக்டர் பேரே வந்து இதை ஓ குமார், அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. என் கேரக்டர் பேரே ஓ குமார் தான். நான் ஓன்னு பேசாமல் அந்த வார்த்தை டைலாக்லாம் நான் பேச மாட்டேன். அப்படி தான் நான் பண்ணியிருந்தேன். பயங்கரமான கிளாப்ஸ் கிடைச்சது. ஆனால் சென்சார் போர்டில் வந்து அது தம்பி நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கட் பண்ணி அப்படி தூக்கி போட்டாங்க. அது ஒரு இது. ஆனால் நம்ம Tamil government, Tamil cinema government வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இது நம்மளை மாதிரி பசங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஜாலியாக இருக்கணும், ஒரு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வார்த்தைகள், ரொம்ப பிடிக்கும் இந்த படம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து டைரக்டர் அஸ்வினும் மணிகண்டனும் வந்து ரொம்ப உழைச்சிருக்காங்க, நல்லா நல்லா உழைச்சி நல்லா இந்த இடத்துல சிரிப்பு வருதுன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே டைரக்டர் சாருக்கும் மெயினாக வந்து ப்ரொடியூசர் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ரொம்ப அழகாக இது இந்த லைன் கேட்ட உடனே வந்து நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இவன் நினச்சேன் வழக்கம் போல் கலக்கிட்டார். பிறகு டைரக்டர் சார், கேமராமேன் சார், இந்த குழு, எடிட்டர், மியூசிக் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. டைரக்டர் முருகானந்தம் சார் வந்து என்னுடைய பழைய ரூம்மேட். அவர் பயங்கரமான ஒரு ஹியூமர் சென்ஸு. அது அந்த வார்த்தை சொல்லலாமா இல்லை சொல்லலாமா? தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் ரூமில் வந்து ஒருத்தர் இருந்தார். ஏ சொல்லுயா, நான் சொல்லுயா. எங்கள் ரூமில் வந்து ஒருத்தர் பேர் வந்து, அவர் பேர் வந்து பாபு. அவர் வந்து அடிக்கடி பேசும்போது வந்து சூ சூன்னு தான் பேசுவார். சூனா நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கிங்க, சூ பேசாமல் பேச மாட்டார். எங்கே ஏன்னு எத்தனையோ அவர் வந்து பொள்ளாச்சிக்காரர் தான். அவர் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த சூ அந்த வரலைன்னா என்னங்க பண்ண முடியும், சூ டீ போடுங்க, சூ என்ன இந்த ரோடு என்னங்க, சூ இந்த இதுக்கு இப்படியே சூ சூவே பேசுவார். அப்போ இவர் சொன்னார், முருகானந்தம் என்ன சொன்னாருன்னா, பாபு 10 வார்த்தைக்கு ஒரு சூ சொல்லலாம், நீங்க 10 சூ சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் நீங்க பேசுறீங்க. உண்மையிலே அதாவது டைரக்டர் முருகானந்தம் வந்து நல்ல ஹியூமர் சென்ஸ், ரொம்ப சூப்பர், நல்லா எல்லாரும் கூட இருக்கிறவங்க நல்லா சிரிக்க வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியான ஒரு மனுஷன். இந்த குழுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும்.
ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஸ்வினி அக்காவுக்கு ரொம்ப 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 thanks. Ashwini அக்காவை எனக்கு லாஸ்ட் 2-2.5 இயர்ஸாக தெரியும். அவங்களோட ஸ்டோரிஸ், அவங்களுக்கு அவங்க யோசிக்கிற அந்த ஸ்டோரி அண்ட் அதை சொல்கிற அந்த ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப இம்ப்ரெசிவாக, ரொம்ப ரொம்ப அதை கேட்ட உடனே யா இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் அஸ்வினி அக்காவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். And Shortflix team and everybody who has supported this film, thank you so much. இப்போ இந்த படம் Ketta Vaartai கேட்ட வார்த்தை இந்த படம் பண்ணி இப்போ சம்டைம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ரீசெண்டாக வேற ஒரு வெப் சீரிஸ் ஒன்றுக்கு இது ஒர்க் ஷாப் மாதிரி ஒன்று இருந்தது. அதில் என்னோட ரோல் என்னன்னா ஒரு மாதிரி ஒரு ரகடான ஒரு பொண்ணு. ஸோ அந்த ஒர்க் ஷாப்பில் டைலாக்ஸ்லாம் கொடுக்கல. எனக்கும் என்னோட காம்பினேஷன் ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு பர்டிகுலர் சீனு, அது வந்து ஒரு ஹீட்டடான, பயங்கர ஹீட்டடான ஒரு சீன், பயங்கர எனக்கு அப்படியே கோவம் வந்துடணும். ஸோ அவங்க வந்து ஜஸ்ட் ப்ராம்ப்ட் மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இப்படி நடக்குது இப்படி நடக்குது, நீங்களா செல்ஃபாக டைலாக் போட்டு நீங்கள் எனாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சொல்ல சொல்ல நான் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டாக பண்ணிட்டே இருந்தேன். அப்படியே பயங்கரமா எல்லாம் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து பயங்கரமா அது பீக்ல போயிடுது கோவம். போன உடனே இப்போ திட்டுங்க அப்படின்றாங்க. என்னது திட்டணுமா? டக்குன்னு அப்படியே பிளாக் ஆயிடுச்சு மைண்டு. ஐயோ திட்டணுமா அப்படின்னு. ஆமா திட்டுங்க. திட்டுறதுன்னா திட்டுறதுன்னா நாயே பேயே அப்படிலாம் இல்லைங்க, நல்லா திட்டுங்க. என்னங்க எனக்கு வரலங்க. உடனே என்னோட ஃப்ரெண்டு, என்னோட கோ ஆர்டிஸ்ட் இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு, அவ வந்து ஏய் இப்படி அடி திட்டுவ, beep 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 திட்டுறா. அப்படியே கண்டினியூஸா, என்னடி இப்படி பேசுற, என்னடி இப்படிலாம் திட்டுற அப்படின்னா, ஏய் இதெல்லாம் வந்து கெட்ட வார்த்தைலாம் இப்ப வந்து ஒரு எமோஷன் அப்படின்றா. என்னடி கெட்ட வார்த்தை எப்படி எமோஷன் ஆச்சு? Ilaiyaraaja song emotion, coffee emotion, இதெல்லாம் வந்து ஓகே நமக்கு தெரியும், கெட்ட வார்த்தை இப்ப எமோஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. ஸோ யா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஹியூமர் சென்ஸ்ல இந்த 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 மூவில இருக்கிற கெட்ட வார்த்தை அந்த மாதிரி ஹியூமர் சென்ஸ்ல இது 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 ஒரு சென்சிட்டிவான டாபிக். ஸோ இது சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் தப்பா போனா கூட இது ஆடியன்ஸ் கரெக்டான பார்வையில எடுத்துக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அஸ்வினி அக்கா வந்து அந்த விதத்துல இதை ரொம்ப சூப்பர்பா, ரொம்ப ஹியூமரஸா, அட் the same time கெட்ட வார்த்தை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஹியூமரஸான சுச்சுவேஷன்ல, நார்மலான சுச்சுவேஷன்ல பேசும்போது it may be fun. ஆனா இன்னொருத்தரை வந்து கண்டிப்பா ஹர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒரு சொசைட்டிக்கு மெசேஜை இவ்வளோ ஹியூமரஸா, இவ்வளோ ஒரு ஹேப்பனிங்கா சொன்னது வந்து is great and I am very happy to be a part of this project, working with everybody here. Thank you so much.
Short Flix டீமுக்கும் பெரிய நன்றி, இந்த மாதிரி டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணதுக்கு. டைரக்டர்ஸு அஸ்வினி அவர்களும் மணிவண்ணன் அவர்களும் இரவுக்காயிரங்கள் படத்தில் எனக்கு பழக்கம். அவங்க அசோசியேட்டாக ஒர்க் பண்ணாங்க ரெண்டு பேரும். அப்போலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. இந்த படம் எனக்கு சொன்ன மாதிரி, முருகானந்தம் சார் சொன்ன மாதிரி ஃபோனில் தான் நரேட் பண்ணாங்க, அப்பா கேரக்டர் மாதிரி. யூஸ்வலாக நான் போலீஸாக நடித்து நான் தான் கெட்ட வார்த்தை பேசுவேன் எல்லா படத்துலையும். இந்த ஒரு படம் தான் நான் கெட்ட வார்த்தையாக பேசாமல் நடிச்சது. எனக்கு முன்னாடி அவர் பேசியிருக்காரு. அதுக்கு பதில் இமான் அண்ணாச்சி எல்லாம் சொன்ன மாதிரி இது நல்ல மெசேஜ் இருக்குது. நானும் கொஞ்சம் திருத்திக்கணும்னு நினச்சேன் இந்த படம் பார்த்த உடனே. நிறைய பேசுவேன். என் பையனை கூப்பிட்டு வந்தேன் அதுக்கு தான். இந்த கதையை பாரு, என்ன மாதிரி ஒருத்தர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அட்ரஸ் கார்த்திகேயன், ராம்குமார் பழனி, மூர்த்தி, இவ்வளோ ரொம்ப வருஷமாக பழக்கம். அதோ எங்களுக்கு காம்பினேஷன் சீன்ஸ் இல்லைன்னா கூட இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. வந்திருக்கும் மீடியா, யூடியூபர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த இயக்குநர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். சீக்கிரமாக பெரிய ஸ்க்ரீனில் பார்ப்போம். ஆல் the best sir. ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் all the best. Thank you so much.
பயங்கரமான எமோஷனான ஒரு படத்தை பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வந்து அப்படி இந்த படத்தை இப்படி எடுக்கிறதுக்கே பெரிய தில்லும் தைரியம் வேணும்.
ஃபேமிலியெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்த 2K kids எல்லாம் வந்து சாதாரணமாகவே இன்றைக்கி இந்த சிகரெட்டு தண்ணி மாதிரி கஞ்சா அது இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு வாயில் வந்ததும் ரோட்டில் கீட்டில் எல்லா இடத்துலையும் பப்ளிக்கில் வந்து குடும்ப குடும்பமாக போயிட்டுருக்கிறீங்க முன்னாலேயே வந்து இப்படி தான் ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை கபீல்னு சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று அமைச்சு அது வந்து கரெக்டாக யார் பேசுனா நல்லா இருக்குங்கிற ஒரு ஆர்டிஸ்டோட செலெக்ஷன் இருக்குல்ல, அது கரெக்டாக முருகதாஸ் அவர் பண்ணால் தான் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் குடிச்சிட்டு பேசுகிறப்ப கூட இந்த மாதிரி வார்த்தைகள் அவர் வந்து யூஸ் பண்ணல. அந்த கடவுள் கொடுக்குற அவர் வரத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ வார்த்தை உள்ள இருக்கிறது எல்லாமே வெளியில் வந்திருக்கு. நாமெல்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அங்கேருந்து நம்ம வந்தவங்க. இங்கே சென்னையில் வந்து சாதாரணமாக நம்ம பேசுகிறப்பவே சில வார்த்தைகள் வந்து அம்மாவை இழுத்து பேசுகிற வார்த்தைகள் வந்து சர்வசாதாரணமே வந்துடுது. இந்த வார்த்தைகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு நம்ம பேசுகிறப்போ இந்த மாதிரி வந்தோன்னே, ஏய் அவ்வளோ பெரிய இதாகிட்டியா அப்படிம்பாங்க. நம்ம அங்கேயே நாவடக்கம் வச்சுக்குவோம். நம்ம எந்த ஊருக்கு போனாலுமே இந்த ஊரில் பேசுகிற மாதிரி எந்த ஊர்லேயும் போய் பேசுனா அறுத்து போட்டுருவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி சினிமாவில் இப்படி வந்து வெளிப்படையாகவும் ஓப்பனாகவும் அதுக்கு தகுந்த ஒரு சுச்சுவேஷனோடு இந்த சீனை அமைச்சு இந்த மாதிரி வந்து இன்றைக்கி இதுதான் நடக்குது, ஆனால் இப்படி பேசுனா இதுக்கு இதுதான் தண்டனை அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வச்சு பண்ணியிருக்காங்க. டைரக்டர்களுக்கும் இதில் நடித்தவர்களுக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Ketta Vaartai கெட்ட வார்த்தை டைட்டிலே ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த கதையை தேர்வு பண்ணுறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா பத்திரிகை துறையிலையும் சரி, ஊடகத்துறையிலையும் சரி, திரைத்துறையிலையும் சரி, இதை பார்க்கும் பொழுது எந்த விதமான விமர்சனங்கள் நம்மை தாக்கும் என்பது தெரிந்திருந்தும் இது அங்கீகரிக்கப்படுமா என்பதை உணராமல் தைரியமாக இந்த கதையை தேர்வு பண்ணி அஸ்வினி மணிவண்ணன் திறம்பட குறும்படமாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஷார்ட் ஃபிலிக்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் மேலும் அஸ்வினி மணிவண்ணன் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற சமுதாய உணர்வையும் சேர்த்து கலந்து பாடமாகவும் படமாகவும் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகை மற்றும் ஊடகம் எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். ஆக்சுவலாக கொஞ்சம் நர்வஸாக இருக்குது.
Thank you sir. First ஆக்சுவலாக என்னென்னா, யாரும் இங்கே கெட்ட வார்த்தை பேசாமல் இல்லை, எல்லாருமே பேசுகிறாங்க, காமனாக எல்லாருமே பேசுகிறது தான். பட் அது வந்து எந்த இடத்துல யாருக்கிட்ட பேசணுங்கிறதுல இருக்குது. ஏன்னா காமனாக வந்து இப்போ கொட்டாச்சி என்ன சொன்ன மாதிரி தான், ரோட்டில் போகும் வரும்போதெல்லாம் வந்து அவங்க மட்டும் கண்டபடி திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு தனியாக இருக்கும்போது எப்படி வேணாலும் நம்ம பேசிக்கலாம். ஏன்னா அது நமக்குள்ள. வெளியே வந்து ஒரு தேர்ட் பர்சன் இருக்கும்போது அந்த கேட்குற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அடுத்தவங்களை வந்து சங்கோஜப்படுத்தும். ஸோ அப்படி வந்து நான் சந்தித்து, நான் பார்த்தேன், நான் படித்தேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுலேருந்து தான் அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து உருவாச்சு. ஸோ இதுக்கு இதில் நடித்த ஆனால் ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா வந்து கெட்ட வார்த்தையாக ஃபுல்லாக வந்து படம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில கமெண்ட்லேயே வந்து எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக அவங்களும் பேட் வேர்ட் பேசும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து இதை எடுக்கிறதுக்கான காரணம் வந்து யாரும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு இல்லை, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு தான் வந்து நாங்கள் இதை வந்து எடுத்தது. ஆனால் வர்ற எல்லா கமெண்ட்ஸுமே வந்து அப்படியே வருது. ஆனால் ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் வந்து கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு தப்பான உதாரணமாக இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நல்லா பாசிட்டிவாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் நடித்த இமான் அண்ணாச்சி அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க வந்து எங்களுக்காக வந்து ரொம்ப நேரம் வந்து மழையிலையும் நின்றுட்டு இருந்தார் அவர். ஏன்னா நாங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது வந்து ஆக்சுவலாக வந்து அவர் ஈவினிங்கே வந்துட்டார். ஆனால் அவருக்கு வந்து நாங்கள் நைட் ஷூட் தான் சொல்லியிருந்தோம். ஆனால் ஈவினிங்கே வந்துட்டார். வந்து செம்ம மழை, அவர் மட்டும் வெளியே அங்கேயே உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் மழை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் திரும்ப அவரோட போர்ஷன்லாம் எடுத்தோம். Muruganantham அண்ணன், அவரை நினச்சாலே சிரிப்பு தான் வரும். ஏன்னா அந்த கதையை நாங்கள் யோசிச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யாரை வந்து இதில் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு எடுத்தோடனே டப்புன்னு வந்து அவர் ஞாபகம் தான். ஏன்னா அவர் யூஸ்வலாகவே வந்து அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான். வெளியே இல்லை, எங்களுக்குள்ள நாங்கள் பேசும்போது அப்படி தான் பேசுவார் அவர். தம்பி அது இருக்கடா அப்படி இப்படின்ட்டு வந்து அவர் வந்து பயங்கரமாக பேசுவார். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து வேர்வை சிந்தி நடிப்பாங்க. ஆனால் எங்கள் கதாநாயகி வந்து ரத்தத்தை சிந்தி வந்து நடித்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான எனது மனைவி, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதை வந்து ஆக்சுவலாக எடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ தான் வந்து ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், மச்சான் அங்கே உள்ளே இருக்கான், ஆமாம் SGR film ஃபேக்ட்ரின்னு வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காரு.
SGR film factory.
கொஞ்சம் மேடைக்கு வருவோம் வாங்க.
வா மச்சான்.
ஸோ கொஞ்சம் கிளாப் பண்ணலாம் அவருக்கு. ஏன்னா அவரால் தான் இன்றைக்கி வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்தாரு. அவர் தான் வந்து ஷார்ட் ஃபிளிக்ஸுக்கிட்ட பேசி அதை வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனிங் பண்ணலாம், நம்ம வந்து அதை வந்து நம்ம ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உடனே வந்து ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு ஷார்ட் ஃபிளிக்ஸோட ஓனர்ஸ் உடனே பார்த்துட்டு அவங்க வந்து அந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இமிடியட்டாக உடனே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு வந்து ரொம்ப நன்றிகள் சார். இதுக்கு மேலே பேசினா பேசிகிட்டே இருப்பேன். சரி, அடுத்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், சோஷியல் மீடியாவிலேருந்து வந்த சமூக வலைதளங்களை சார்ந்த எல்லா நண்பர்களுக்கும் ஃபஸ்ட்டு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வந்து எங்களுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எடுத்த நோக்கம் அதில் சொன்ன மாதிரி தான். அது கருத்துக்கள் ஒவ்வொருத்தங்களுக்கு முரண் இருக்கும். அப்படியே எதுவும் இருந்தால் முருகானந்தம்ஜி சொன்ன மாதிரி மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த கதை ஸ்டார்ட் ஆனது எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு பவித்ராவே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஓபி வந்து ஜேசன் வில்லியம் பண்ணியிருக்காங்க. 2018 ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் வந்து பண்ணியிருந்தேன், பால் பாண்டின்னு சொல்லிட்டு. அதுலேயும் அவர் தான் டிஓபி. அப்படியே அந்த நண்பர்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 2 டேஸில் முடிக்கணும்னு பிளான் பண்ணோம். சரி, ரொம்ப பட்ஜெட் டைட்டாக இருந்தனால 1 டேயில் முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். கடைசி இது வந்து செல்ரின் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு நாகர்கோயிலிருந்து ஆப்ரேஷன் லைலா, மின்மினின்னு 2 படம் பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் செல்வம் பொன்னையன் அவர் பேர், அவர் தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ஷார்ட் ஃபிலிம். ஆக்சுவலாக இது எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது ரிலீஸ்க்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அது ஒரு சில பல காரணங்களால் அப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. இதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஃபோக்கஸ் அண்ட் யாழ் ஸ்டுடியோ ஏவிஎம்ல இருக்க மிஸ்டர் தங்கராஜ் அவங்க இதில் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டோம். அவங்களும் இங்கே இருக்காங்க. என்னுடைய நண்பனுக்கும் இதில் நான் வந்து thanks சொல்ல ஆசைப்படுறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பவித்ரா ஆக்சுவலாக சடனாக கூப்பிட்டோம், சொன்னோம். திடீர்னு இது ஒரு 3 நாளில் பிளான் பண்ண ஷார்ட் ஃபிலிம் தான், ரொம்ப டைமெல்லாம் இல்லை. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பேசும்போது நான் என்னென்னா, இதில் டைலாக் இருக்காது, ஆஃபீஸில் சும்மா உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருப்பீங்கன்னு தான் எல்லாருக்குமே சொன்னோம். யாருமே அந்த பணத்தின்பால் எதுவும் இல்லாமல் நட்பின்பால் வந்து உதவி செஞ்சாங்க. ஸ்கிரிப்ட் பண்ணும்போதும் நாங்கள் ஜிக்கு கால் பண்ணி பேசணும், கண்டென்ட் நல்லா இருக்கு ஜி, இம்மீடியட்டாக பண்ணுன்னு சொல்லும்போது Da Vinci Saravanan sir, sir thank you sir, அவங்களும் கூட இருந்தாங்க, சரவணன் சார் கூட இருந்தாங்க எல்லாருமா. அப்புறம் குணா அண்ணா எங்கே இருக்கீங்க? ரொம்ப thanks. அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் அழகாக பண்ணி அதை கொண்டு வந்தோம். பவித்ரா மேக்கப் ரூமுக்கு போனாங்க. ஆக்சுவலாக டிஓபி வந்து அன்னைக்கு ப்ரீவியஸ் டே வந்து ஷூட் இருந்துச்சு. அவர் முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டாரு. நாங்கள் சன்ரைஸ் கால்ச்சிட்டு அழகாக ஒரு 3 பேட்சாக சொல்லியிருந்தோம். தூங்கி 10 மணிக்கு தான் வந்தார். நாங்கள் முடியுமா முடியாதான்ற ஒரு பதட்டம். இதில் சடனாக பார்த்தா மழை வேற வந்துடுச்சு. என்னடா எக்ஸ்டீரியர் போகுமா இன்டீரியர் போகுமா டவுட்டில் இருந்தப்போ தான் கரெக்டாக பவித்ராவோட ஷார்ட் போகும்போது கால் கட் பண்ணிட்டாங்க.
இப்போ என்னன்னா, இப்போ ஜி சொன்ன மாதிரி தான் ஜி ஒரு விஷயத்த வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும்னு சொன்னாங்க. அவர் ரத்தத்தோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரத்தத்தோட நின்றுட்டு இருக்கும்போது நான் அங்கே போய் பார்க்குறேன், கத்துறாங்க, அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம் போகலாம், என்னால் டிலே ஆக வேணாம். பிளட்டு அப்படி போயிட்டு இருக்குங்க. அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து பிளட் இருக்கு. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்க வாங்கக்கா, என்னால் நிற்க வேணாம். நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இல்லை பவித்ரா, இன்னைக்கு இந்த ஷூட்டிங் வந்து பேக்கப் ஆனாலும் பரவாயில்ல, நீ தான் இந்த படத்துல நடிக்க போற, அதுல ஒரு 2 லட்சம் ரூபாய் நமக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஷூட் வச்சுக்கலான்னு. அதுக்கப்புறம் தான் அவ வந்து நீ போயே கெஞ்சுறேன், நீ ஹாஸ்பிட்டல் போ ஹாஸ்பிட்டல் போன, போகவே மாட்டேன்னு சொல்றேன், நான் நடிச்சு முடிக்காம போகவே மாட்டேன். ஆக்சுவலா இவ்வளவு டெடிகேஷனான ஒரு ஆர்டிஸ்டை நான் பார்த்ததே கிடையாதுங்க என் லைஃப்ல. அவ்வளவு அந்த கால பிளட்டோட நின்றுகிட்டு இருக்கா, அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எதுவுமே மாறல, அவ்வளவு அவ்வளோ பிரைட்டா அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த ஆப்பிள் மாதிரியே இருந்தா. அதுக்கப்புறம் அண்ணாச்சியை டக்குன்னு கூப்பிட்டோம், அவரோட போர்ஷனை எடுத்தோம், இன்டீரியர்ல அந்த ஆஃபீஸ் செட்டப் எடுத்தோம். ஆனா எல்லாமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேர் பார்த்தவங்க சொன்னாங்க ஒரு 3 நாள் எடுத்தீங்களான்னு. சத்தியமாக மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் தான் எடுத்திருப்போம். அவ்வளோதான் எங்களுக்கு மொத்தமே வந்துச்சு கரெக்டா. ஏன்னா கரெக்டான திட்டமிட்டு நம்ம பண்ணோம். அது மாதிரி டிஓபி நல்லா பண்ணியிருந்தாங்க, மியூசிக் வந்து அருணகிரி அண்ணா பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரிலீஸ்க்கு வந்ததுக்கு ரீசன் வந்து ஸ்ரீதர் தான். ஆக்சுவலாக ஸ்ரீதர் தான் நிறைய ஓடிடிகளில் வந்து கொண்டு போய் பிச் பண்ணி கொடுத்தாங்க, அவர் நண்பர். அப்புறம் வந்து முருகானந்தம்ஜி சொல்ல வேண்டாம், எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். நான் ரொம்ப போர் அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு இது கிடச்சிருக்க ஒரு முதல் மேடை இல்லையா, அதை நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ முருகானந்தம்ஜி சொல்லும்போது சொன்னாங்க, இப்போ நாங்கள் வீட்டுக்கு சொல்லும்போது ரவி சாரோட இது முருகானந்தம்ஜி இதுதான் உங்கள் வீட்டில் நடக்கும், இதுதான் பேசுவீங்கன்னு சொல்லிட்டோம். ஆஃபீஸ் செட்டப்பில் எம்டிக்கு சொல்லிட்டோம். ஆக்சுவலி அங்கேயே ஒரு கான்ட்ரவர்சி போச்சு, எல்லா எம்டியும் பிளாக் தானே போட்டிருப்பாங்க, ஏன் இது பிங்க் போட்டிருக்காங்கன்னு. ஏங்க என் வீட்டுக்காரோட கல்யாண கோட்டுங்க, அதுதாங்க போடணும் எம்டி, சூப்பராக இருக்கு. அது கரெக்டாக சரவணன் சாருக்கும் நினச்சி மற்றதெல்லாம் 2 ஹையர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அழகாக போச்சு. ஆனால் அந்த ஆஃபீஸ் செட்டப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன மிஸ் ஆயிடுச்சுன்னா, யாருக்குமே டைலாக் இல்லை அப்படின்றத நான் ப்ரீவியஸ் டேயே ஃபோனில் சொல்லிட்டேன். அப்போ ஸ்பாட்டில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லாருமே நல்ல ஆர்டிஸ்ட்டு, இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்டோ அட்மாஸ்பியரோ கிடையாது, எல்லாருமே நல்ல நல்ல படங்கள்ல நல்ல நல்ல கேரக்டர் பண்ண ஆர்டிஸ்ட். ஐயோ இவங்களை கொண்டு வச்சுட்டு நம்ம அந்த ஃப்ரேமை வந்து வேஸ்ட் பண்றோமே, வேணாம் ஏதாவது ஒன்று பண்ணுவோமேன்னு தான் நாங்கள் பேசினோம். அதுல தான் அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆக்சுவலாக அந்த சாருக்கு தெரியவே தெரியாது. நம்பி சார் ரொம்ப சாரி, அன்னைக்கு வந்து உங்களுக்கு அது வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு கடவுள் ரிலேட்டடா இருக்கும்போது திடீர்னு எடுத்த உடனே கலக்கிட்டடா டேஷ் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. அவருக்கு ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல, தெரிஞ்சாதானே தெரியும். ஸோ அதனால எக்ஸ்ட்ரீம்லி சாரி. கார்த்திக் சார் ரொம்ப thanks, Da Vinci sir thanks, rap sir ரொம்ப thanks, ஜெயாமா ரொம்ப thanks. இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், ராம்குமார் பழனி சார், ஸ்ரீராம் சார்.